இப்போ கோர்ட்டில் கோபியை நோஸ் கட் பண்ணுற மாதிரி ராதிகா வந்து பேசிட்டாங்க. எனக்கு இவனோட வாழ்கிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கோபி ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. இப்போது ராதிகா அண்ட் பாக்யா ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ எப்படி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பாக்யா கிட்ட ராதிகா கேட்கும்போது, என்ன சொல்கிறீங்க, ஒரு காலம் எனக்கு அடையாளமே இல்லாமல் இருந்துச்சு, எனக்கு நிறைய பட்டம் கூட கிடைச்சிது. அதில் என்ன அப்படின்னா இடியட், ஸ்டூபிட், ஜடம், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு நிறைய பட்டம் கோபியால் எனக்கு கிடைச்சிது. அப்போ நான் செத்தே போயிருப்பேன், எனக்கே நான் யாருன்னு தெரியாமல் அடையாளம் போயிருக்கும். இப்போ இருக்கிற பாக்யாவை நான் பார்த்துருக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் துணிஞ்சு நான் ஒரு முடிவெடுத்தேன். அந்த ஒரு முடிவு எனக்கு நல்ல அடையாளத்தை கொடுத்தது. பாக்யலட்சுமிக்குன்னு ஒரு அடையாளம் இருந்தது, ஒரு பேர் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு கொஞ்சம் ஆட்களும் இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் லைஃப் வந்து எனக்கு நிறைய சந்தோஷம், நிறைய நம்பிக்கை, நிறைய அடையாளம் எனக்கு கொடுக்குது. புது புது விஷயங்களை நான் நிறைய கற்றுட்ருக்கேன், நிறைய விஷயங்கள் செய்கிறேன். ஸோ லைஃப் அவ்வளோ சேலஞ்சிங்காகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது, வாழ்கிறதுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு மனசில் இருக்க விஷயங்களெல்லாம் பாக்யா ராதிகா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் பாக்யா கேட்குறாங்க, நாங்கள் எதுவும் தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேனா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நல்லா தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னோடனே, நீங்கள் எடுத்த முடிவு வந்து தப்பா சரியா அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல மாட்டேன் ராதிகா, உங்களுக்கு என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு தோணிருக்கோ அதை தான் நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க. ஆனால் எப்போவுமே சந்தோஷமாக, பத்திரமா, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸும் கொடுக்குறாங்க பாக்யா வந்து ராதிகா கிட்ட. உங்ககிட்ட பேசும்போது ரொம்பவே நல்லா இருக்கு, ஒரு தெளிவு கிடைக்கிது அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயு எப்படி இருக்கா, என்ன அடுத்து உங்கள் பிளான் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோபி தலையை பிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஈஸ்வரி இங்கே வீட்டில் புலம்பிகிட்டு இருக்காங்க. அதாவது என்ன பண்ணான்னு தெரியலையே, கோபிக்கு ஃபோன் எடுக்கிற ஒரு ஃபோன் கூட எடுக்க மாட்டானே, அட்லீஸ்ட் எடுத்தாவது என்னம்மான்னு பேசலாம்ல, ஒருவேளை மயக்கி கோபியை கூட்டிகிட்டு போயிட்டாலோ கையோட, இந்த மாதிரி மனசை மாற்றிட்டாலோ, என் பிள்ளை அப்படி போகிற ஆள் கிடையாதே, எதுவாக இருந்தாலும் சொல்லிருக்கலாம்ல, திருப்பி வீட்டுக்கு வரமாட்டானோ அப்படி எப்படின்னு ரொம்ப உருகிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. என் பிள்ளை என்னை விட்டு பிரிச்சிருவாளோ அப்படி இப்படின்னு கத்துறாங்க ஈஸ்வரி. ஒரு மாதிரி தனியாக புலம்பிட்டு இப்போ கோபி டென்ஷனோட வீட்டுக்கு வராரு. என்னாச்சு கோபி என்ன அப்படிங்கும்போது, இல்லைம்மா என்ன வேணான்னு சொல்லிட்டா, அவளுக்கு நான் முக்கியமே கிடையாதும்மா, அப்படி தான் அவள் பேசிட்டா அப்படின்னு ஒரு பக்கம் கோபி சொல்ல, உடனே விடுப்பா அதான் நாங்கள்லாம் இருக்கோம்லன்னு எப்பவும் போல் பழைய டயலாக ஈஸ்வரி பேச, இன்னொரு பக்கம் வந்து கோபி சொல்கிறாங்க, மயு எப்படி இருக்கான்னு கேட்டேன் அது கூட சொல்லலை அப்படின்னா, உன் ரத்த பந்தமா மயு அப்படிலாம் கிடையாது, மயு யாரோ அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதுன்னு இன்னும் ஏற்றி விடுறாங்க ஈஸ்வரி. உனக்குன்னு 3 குழந்தைங்க இருக்காங்கல்ல, செழியன், அதே மாதிரி இனியா, எழில் அப்படின்ட்டு, அந்த குழந்தைங்க தான் ஒரு ரத்த பந்தம், அவங்க தான் உனக்கு ஏதாவது ஒன்றுனா யோசிப்பாங்க, துடிப்பாங்க, மயு யாரோ பெத்த பிள்ளை அப்படின்னு இன்னுமே ரொம்ப ஓவராக வந்து ஈஸ்வரி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே உண்மையிலே ரொம்ப கோவம் வருது. ஈஸ்வரியோட கேரக்டர் அப்படியே இப்போ வந்து மாறி போச்சு. ஸோ இந்த சீரியல் சீக்கிரமே முடிய போகுது அப்படின்னு யாருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.